இது எப்படின்னா, இன்னைக்கு இருக்க காலகட்டம், இந்த இந்த நிகழ்காலம் இன்னைக்கு இருக்க, நம்ம இதுக்கு முன்னால் இருக்கிறது வேறு மாதிரி இருந்துச்சு, நம்ம வேறு மாதிரி பண்ணோங்கிறதெல்லாம் வேறு விஷயம். இன்னைக்கு காலங்களில் இன்னைக்கு இருக்க இளைஞர்கள் மத்தியில் இன்னைக்கு நிறையா இன்னைக்கு வந்து இந்த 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 கதை ரொம்ப ஒரு சமூக விழிப்புணர்வை ஏற்றக்கூடிய சொல்கிற அளவுக்கு இந்த கதையில் அந்த திரைக்கதை அமைஞ்சிருக்கு.
ஓ,
ஆமாம், பொதுவாகவே இப்போ நானும் ஹீரோ கிடையாது, யாரும் கிடையாது கூட வச்சுக்கோங்க, இந்த கதை தான் ஹீரோ. அவ்வளோ அற்புதமான விஷயத்த டைரக்டர் கதாசிரியர் இந்த படத்தை ரொம்ப அருமையாக இயக்கியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, மக்கள் இந்த படத்தை பார்க்குறப்ப ஒரு ரொம்ப பேருக்கு ஒரு பெரிய விழிப்புணர்வாக இருக்கும். அது ஒன்று.
ஓகே.
இதில் நடிச்சிருக்க ஆர்டிஸ்ட் அத்தனை பேருமே இந்த கதையோட நல்லா பின்னி பிணைஞ்சிட்டாங்க எல்லாரும், எல்லா பேருமே. இதில் பவுட் சார் கிடைச்சது வந்து இந்த படத்துக்கு அது இன்னும் மெருகேற்றிருக்கு. அதுதான் இன்னொன்று தியா, அந்த இப்போ இந்த ட்ரெய்லரை பார்த்து எல்லாரும் ஆளுக்கு ஒரு கதை எழுதுறாங்க, ஒவ்வொரு கதையாக எழுதிக்கிட்டே வர்றாங்க.
ம் ம் ம்
இப்போ அந்த கதையில 4-5 கதை எங்களுக்கு கிடச்சிருக்கு. அதே டைரக்டர் ஆட்டையை போட்டு பண்ணலாம்னு இருக்காரு.
மறுபடியும் செகண்ட் பார்ட், தேர்ட் பார்ட்னு புது புதுசா இருக்கு.
ஆமாம், இல்லை அவங்க சொன்னது அது புதுசு புதுசாக இருக்குது, அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது.
ஓகே ஓகே, கட் பண்ணி.
ட்ரெய்லரை வச்சு அவங்க ஒரு கதை சொல்லிட்டு இருக்காங்க.
ஓகே,
இது நல்லா இருக்கே, இது அது இது அதோட இது ஒரு ஒவ்வொன்றும் ஒரு மாதிரியா இருக்கு. ஆனால் அந்த கதையில் இருக்க விஷயங்கள் வந்து மக்களுக்கு ரொம்ப படமாக நீங்கள் பார்க்குறப்ப ஆல் ஆடியன்ஸ் எந்திரிச்சு கை தட்டுற அளவுக்கு ஒரு படம் அந்த இயக்கியிருக்காங்க.
அப்போ சமூக விழிப்புணர்வு இருக்கு இந்த படத்துல, சஸ்பென்ஸாவும் நிறைய விஷயங்கள் இருக்கு, பொறுத்து இருந்து பார்க்கணும்.
ஆமாம் ஆமாம், அதை பொறுத்து வந்து பார்க்கணுங்க.
ஓகே, நீங்க இந்த படத்துல நடிச்ச நடிகர்கள் பத்தி சொன்னீங்க. முக்கியமா நம்ம கோவை சரளாமாவும் வந்து நடிச்சிருக்காங்க.
ஆமாம்,
உங்களோட காம்பினேஷன் பல வருடங்கள் கழிச்சு ஸ்கிரீன்ல பாக்குறேன். அவங்க கூட சேர்ந்து இல்லைனாலுமே இந்த படத்துல
அவங்க ஒரு வித்தியாசமான கேரக்டர் அவங்க பண்ணியிருக்காங்க.
ம் ம் ம்
ரொம்ப சீரியஸாக பண்ணியிருக்காங்க, அவங்க ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
ஓகே,
அவங்க சும்மாவே அவங்க வந்து பிறவி ஆர்டிஸ்ட். அவங்கள சொல்லவா வேணும் உங்களுக்கு.
ஆமா,
அவங்க எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அசத்திட்டு போயிடுவாங்க. அதான் சொல்ல, தமிழ் சினிமாவில் அவங்க இன்னொரு மனோரமா மாதிரி இருந்துச்சுங்களேன். அவங்க இந்த படத்தில் வேற மாதிரி அவங்க பண்ணியிருப்பாங்க.
சூப்பர். ரொம்ப வருடங்கள் கழிச்சு நீங்க இந்த படத்துல நடிக்கும்போது அனுபவம் எப்படி இருந்தது சார்? அம்மா கூட
அவங்களுக்கு எனக்கு அதிகமாக காம்பினேஷன் வராது.
இல்ல. ம்
அப்படி இருந்தாலும் ஒரு சில இடத்துல காம்பினேஷன் இருப்போம். அவங்க ஒரு போலீஸ் ஆஃபீஸராக வராங்க, அது வேற மாதிரி இருக்கும். அது.
சரி, இந்த கதாபாத்திரத்துக்கு டெஃபினட்டா ஒரு டிஃப்ரெண்டான லுக் உங்களுக்கு வந்துட்டே இருக்கு. பட் நீங்க எப்படியெல்லாம் வந்து ட்ரெயின் எடுத்தீங்க சார்? ஏதாவது ட்ரைனிங்கோ இல்ல இதுக்கு வந்து நீங்க ஏதாவது ஸ்பெஷலா ரிஹர்சல்ஸோ?